அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's kitchen. இன்றைக்கி கோணப்புளியங்காய் வச்சு ஒரு பொரியல் செய்யலாம். சூப்பராக இருந்துச்சு. அந்த இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோணப்புளியங்காய்னு சொல்லுவோம், கொடுக்காப்புளின்னு சொல்கிறாங்க. இதுதான் அது. அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டா இது மாதிரி தான் இருக்கும் உள்ளே. அதை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும். அது மேலே கொஞ்சமாக உப்பு, இதில் சின்ன பூச்சிகள் கூட இருக்கும் கண்ணுக்கு தெரியாமல். அதனால் எதுக்கும் ஒரு தடவை சுடு தண்ணி வச்சு அலசிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு தண்ணி சூடு பண்ணிவிட்டு இதை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது நல்லா ரெண்டே நிமிஷம்தான், கொஞ்சம் அலசி எடுத்து வச்சிட்டேன். இப்போது ஒரு வாணலியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதிகம் இல்லை, ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து பாருங்கள், நல்லா புழிஞ்சி வடித்து எடுத்து வச்சிட்டேன். இனிப்பு, துவர்ப்பு, காரம், உப்பு எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு கால் கால் டீஸ்பூனுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நம்ம எப்போவுமே செய்கிற பொரியல் மாதிரியே தான் செஞ்சேன். ரெண்டு வரமிளகாய், ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை, சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், இல்லைன்னா ஒரு பெருசாக இருந்துச்சுன்னா அரை பெரிய வெங்காயம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் வேகிறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம அதுலேயே முதல்ல உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போடணும். நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தான். வெங்காயம் நல்லா வேகட்டும், அதுக்கு அந்த உப்போடு சேர்ந்து வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போது அந்த கோணப்புளியங்காய் இருக்குல்ல, கொடுக்காப்புளி, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். இது சுடு தண்ணி ஊற்றி, இது ஆக்சுவலாக சும்மாவே சாப்பிட்ற காய் தானே. அது இல்லாமல் சுடு தண்ணி ஊற்றி ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தனால முக்கால்வாசி வெந்திருக்கும் அதுலேயே. அதனால் நம்ம ஜஸ்ட்டு அப்படியே பரட்டி விட்ட மாதிரி வறு வறுத்துட்டு வணக்கி விட்டுட்டு தேங்காய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
அடுத்த தடவை இந்த கோணப்புளியங்காய் வாங்கும் போது இது செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டு, நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபையிங்கான ஒரு பொரியலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.